ஃப்ரெண்ட்ஸ், திருக்கார்த்திகை தீபத்திற்கு முந்தின நாள்ல வர்ற பரணி நட்சத்திரத்தன்னைக்கு ஏற்றப்படுற தீபத்திற்கு பரணி தீபம் அப்படின்னு பேரு. பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது யம தர்மராஜாவுக்குரிய நட்சத்திரமாகும். அதனால பரணி நட்சத்திரம் வர்ற நாள்ல தீபம் ஏத்தி யம தர்மராஜாவை வழிபடுறதுனால யமலோகத்துல இருக்கக்கூடிய நம்முடைய முன்னோர்கள் துன்பப்படாம இருப்பாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில்ல மட்டும்தான் திருக்கார்த்திகை தீபத்தன்னைக்கு அதிகாலையில பரணி தீபம் ஏத்துவாங்க. ஆனா திருக்கார்த்திகை தீபத்துக்கு முந்தின நாள் சாயங்காலம் தான் வீடுகள்ல பரணி தீபம் ஏத்தணும். பரணி தீபம் அப்படிங்கிறது நம்முடைய பாவங்களை மட்டுமில்லாம நமக்கு முந்தைய 3 தலைமுறையினரின் பாவங்களையும் போக்கி நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதியை வழங்கக்கூடியது. அதனால முன்னோர்கள் மகிழ்ந்து நமக்கு ஆசி வழங்குவதால நமக்கு பித்ரு தோஷம், பித்ரு சாபம் இருந்தா கூட அதுல இருந்து விடுபட முடியும். இந்த வருஷம் பரணி தீபம் டிசம்பர் 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்னைக்கு வருது. டிசம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் 6:24 மணிக்கு துவங்கி டிசம்பர் 3ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் 4:47 மணி வரைக்கும் பரணி நட்சத்திரம் இருக்குது. இதனால டிசம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு சாயங்காலம் 6:30 மணிக்கு பிறகு இந்த பரணி தீபத்தை ஏத்தணும். பரணி தீபம் ஏத்துறதுக்கு ஒரு தாம்பூலத்தை எடுத்துக்கிடணும். அதுல கோலம் போட்டு 5 அகல் தீபங்களை மஞ்சள் குங்குமம் தொட்டு வச்சு நெய் தீபமா ஏத்தணும். இந்த 5 விளக்குகளும் 5 திசைகளை நோக்கி இருக்கும்படி ஏத்தணும். இந்த விளக்குகளை வட்ட வடிவமா ஏத்தணும். வீட்டுல பூஜை அறையில வழக்கமா ஏத்தக்கூடிய தீபங்களோட சேர்த்து இந்த 5 தீபங்களையும் ஏத்தணும். வீட்டின் நிலைவாசலில் 2 புறமும் 2 தீபங்கள் ஏத்தணும். முடிஞ்சா வீடு முழுசும் கூட தீபம் ஏத்தலாம். இது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்ற தீபங்களை எண்ணெய் விட்டு ஏத்தினால் கூட தாம்பூலத்துல ஏத்தக்கூடிய 5 விளக்குகளையும் கண்டிப்பாக நெய் தீபமாக ஏத்தணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் திரும்பவும் நான் உங்களை சந்திக்கிற வரைக்கும் tata, bye bye, take care.